சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கும் துரோகத்தை செய்து உன்னுடைய கஷ்டங்களை வேடிக்கை பார்த்தவர்களுக்கும் சரியான பாடத்தை புகட்ட இந்த சாயப்பா நான் புறப்பட்டு விட்டேன். இது அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கான நேரம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ செய்து விடாதே. சாயப்பா ஒரு விஷயத்தை நடத்த புறப்பட்டு விட்டால் அதன் பிறகு யார் தடுத்தாலும் அது நிற்காது. சாயப்பா செய்ய நினைத்த விஷயத்தை செய்து முடித்து விட்டுத்தான் திரும்பவும் நான் கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை. நான் அவர்களுக்கு கொடுத்த நேரங்களை எல்லாம் அவர்கள் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டார்கள். தெய்வத்தின் மீது இருந்த பயம் அவர்களுக்கு போய்விட்டது. ஏனென்றால் அவர்கள் என்ன செய்தாலும் தெய்வம்தான் அவர்களுக்கு தண்டனை எதுவும் கொடுக்கவில்லை அல்லவா? அதனால் இது அவர்களுக்கு எந்த வகையிலும் கஷ்டங்களை கொடுத்து விடவில்லை. எந்த வகையிலும் இது அவர்களுக்கு வேதங்களை கொடுத்து விடவில்லை. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து அவர்கள் பெரும் துன்பத்தையும் அடைந்து விடவில்லை. இந்த நேரம் உன் சாயப்பா இதுபோல் இவர்களுக்கு எல்லாமும் மெத்தனமாக மாறிவிட்டது. இவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் தெய்வம் கொடுக்கவில்லை என்றவுடன் தெய்வமே இல்லை என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள் அல்லவா? தெய்வம் எப்பொழுதுமே எல்லா குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தைகளாகத்தான் ஏற்றுக்கொள்வார்கள். தவறு செய்கின்ற ஒரு குழந்தை இங்கு இருப்பதும் நல்லது செய்கின்ற குழந்தை இங்கு இருப்பதும் அவரவர் செய்த கர்மவினை, என்னுடைய பலன்கள், அவரவர்கள் முன்னோர்கள் செய்த பாவங்கள், அதனால் அதற்கு அவர்கள் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியானதொரு மன்னிப்பினை தெய்வம் கொடுக்கும். ஆனால் இந்த மன்னிப்பை அவர்களுக்கு சாதகமாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்களே ஆனால் அதன் பிறகு தெய்வம் இறங்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சாயப்பா நான் உன்னோடு இருந்து உனக்கு நடத்த நினைக்கின்ற பல விஷயங்களுக்கு உன்னுடைய துரோகமான இவர்கள் மிகப்பெரிய இடைஞ்சலாக நின்று கொண்டிருந்தார்கள். இனியும் இவர்களை விட்டுவிடக்கூடாது. இனியும் இவர்களை இந்த வாழ்க்கையில் நாம் விட்டு வைத்து விட்டோமானால் மிகப்பெரிய இன்னல்களும் மிகப்பெரிய சோதனைகளும் வந்து நம்மை நிச்சயமாக பாடாய்படுத்தி எடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு தருவதை நீ எப்பொழுது எல்லாம் சரியாக புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுது உனக்கு தெரியும் இந்த துரோகம் இழைத்தவர்களுக்கு எதற்காக இத்தனை காலமும் மன்னிப்பு கொடுக்கப்பட்டது என்று. என் அன்பு குழந்தையே, எல்லை மீறி சென்று விட்டார்கள். எல்லையை கடந்து சென்றுவிட்ட பிறகும் இனி வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை அல்லவா? என் அன்பு குழந்தையே, மேலும் மேலும் உனக்கு இன்னல்களை இவர்கள் கொடுக்க நினைத்ததை எல்லாம் பார்க்கும்பொழுது உன் சாயப்பாவாகிய எனக்கு அது அத்தனை வேதனைகளை கொடுக்க தொடங்கிவிட்டது.
நம் குழந்தை நம்மை நம்பிதானே இருக்கின்றது. நம் குழந்தைக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் உடனடியாக நம்மைதானே தேடி வருகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை நிச்சயமாக இனி வருத்தப்படக்கூடாது. தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்குமான உண்மைகளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து நீ மீண்டு விட வேண்டும். இவர்களுக்கு உனக்கு தண்டனை கொடுக்க நினைத்தால் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற என்றும் இந்த சாயப்பா நான் உன் முன்னால் வந்து விடுவேன். நல்லவன் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருவதையெல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக உணர வேண்டும். இனியாவது இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் புரிந்து என் குழந்தை நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உன் முன்னால் நான் உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்துவதை நீ காண வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. துரோகத்தை எல்லாம் செய்துவிட்டு ஆடாத ஆட்டம் போட்டவர்களின் நிலைமை இனி என்னவாக போகிறது என்பதனை நீ பார்க்கும் பொழுதே நீ தெரிந்து கொள்வாய் இந்த சாயப்பா இவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனையை கொடுத்திருக்கிறார் என்று. என் அன்பு குழந்தையே, எல்லா நேரத்திலும் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுப்பதை தன்னுடைய வேலையாக ஒருவர் வைத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக விரைவாகவே அதற்குரிய தண்டனைகள் அவர்களுக்கு கிடைத்து தானாக வேண்டும். விரைவில் அதற்குரிய கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்க வேண்டும் என்பதனை உணரும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி வருந்தாதே. நடக்கப் போவது எல்லாம் என்னவாகப் போகிறது, நான் உனக்கு அதையெல்லாம் எப்படி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, தடுமாறி சென்றாலும் தடமாறி சென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும் அல்லவா? மேலும் மேலும் உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற மாற்றங்களுக்கு என்னாலும் இந்த வாழ்க்கை கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் அல்லவா? இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியான தெளிவில் கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்துவிட்டால் அது போதும். இந்த சாயப்பா சொன்ன சொல்படி கேட்டு நடக்கின்ற என் குழந்தைகளுக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக மாறி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாகவே தெரிந்து கொள்வாய். தெளிவில்லாத ஒரு வாழ்க்கை எப்பொழுதும் உன்னை தேடி வரும்பொழுது அதிலிருந்து நீ எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் தருகின்ற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கத்தான் வேண்டும் அல்லவா?
மேலும் மேலும் தேடி வந்து உனக்கு பேரதிசயங்களும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி நடக்கும் பொழுது என் குழந்தை, எந்த நிலையிலும் நீ உனக்கான வெற்றியை உறுதி செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். சாயப்பா சொன்னது போல இவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? தன் வாழ்க்கையிலேயே இனி ஒருபொழுதும் நாம் செய்தது துரோகம் என்று எண்ணி எண்ணி மிகுந்த வேதனைக்கு ஆளாகின்ற அளவிற்கு அத்தனை பெரிய துரோகத்தை அவர்கள் வாழ்க்கையில் இன்னொருவர் கொடுக்கப் போகின்றார். நாம் செய்த பாவம் நம் குடும்பத்தில் நமக்கு பிடித்தமான ஒருவரை ஆட்டி படைக்கிறது என்று நினைக்கின்ற அளவிற்கு இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த நம்பிக்கை துரோகத்திற்கு பலனாக அவர்கள் குடும்பத்தில் ஒருவர் மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாக்கி இப்பொழுது மிகுந்த வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றார். இந்த நிலை வந்ததற்கு காரணம் அவர்கள் செய்த பாவம்தான். இப்படி ஒரு சூழ்நிலை உருவானதற்கு காரணம் அவர்கள் செய்த துரோகம்தான். இதுவெல்லாம் அவர்களுக்கு நடக்க தொடங்கி இருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ செய்யக்கூடாத தவறு என்னவென்று தானே கேட்கின்றாய். என் அன்பு குழந்தையே, ஒருவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. ஒருவருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க வேண்டிய நிலைக்கு இந்த நேரம் நெருங்கிவிட்டது. இத்தனை நாளும் நான் எதையும் செய்யவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்த என் குழந்தை, எப்பொழுது நான் சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை செய்வதற்கு தயாராகிவிட்டு அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதையும் நினைத்து கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ வருந்தாதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் தான் இவை என்றும், தெய்வத்தினால் நமக்கு நடத்தி தரக்கூடிய உண்மைகள் தான் இவை என்றும் ஏற்றுக்கொண்டு நீ ஒரு நிலையிலும் அவர்களுக்கு மன்னிப்பினை வழங்கிவிட எண்ணி விடாதே. இவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயமும் உனக்கு கிடையாது. நீ அனுபவித்த துன்பங்களை எல்லாம் கண்டு சந்தோஷம் அடைந்தார்கள் அல்லவா? நீ அனுபவித்த வேதனைகளை எல்லாம் கண்டு இவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் அல்லவா? உன்னை சுற்றி சுற்றி வந்து மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இவர்கள் கொடுத்தார்கள் அல்லவா? நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு கண்ணீரை உனக்கு பரிசாக கொடுக்க நினைத்தார்கள் அல்லவா? அப்பேற்பட்டவர்களுக்கு தெய்வம் தண்டனை கொடுக்கும் பொழுது ஐயோ பாவம் என்று நீ ஒருபொழுதும் திறக்கப்பட்டு விடாதே. உன்னுடைய இரக்கம் நிச்சயமாக அவர்களை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல தவறுகளைத்தான் செய்ய தூண்டுமே தவிர ஒருபொழுதும் நாம் தவறுகளை செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை கொடுக்காது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் இதுவரையில் நடந்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களிலாவது நீ உன்னுடைய கவனத்தை தெளிவாக உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து நடந்து கொள். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த வேளையில் இனிமேல் உனக்கு என்ன நடந்தாலும் அதன் முடிவானது எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பதாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த சாயப்பா உன் முன்னால் வந்து நின்று உனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த தருணம் இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உன்னால் மறக்க முடியாத பேரதிசயத்தை கொடுக்கக்கூடிய வெற்றியின் தருணமாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பாவினுடைய அன்பினால் உன்னை சூழ்ந்து வந்த துரோகங்கள் எல்லாம் ஒளிந்து உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். எதிர்பார்க்கக்கூடிய நேரங்கள் உனக்கு தரக்கூடிய இந்த அற்புதங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் அல்லவா இது. இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி நின்று விடாதே. எந்த சூழ்நிலைக்காகவும் உன்னுடைய வெற்றியைக் கண்டு நீ பதறி விடாதே. உனக்கு எந்த நேரத்திலும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களை நான் உறுதியாக கொடுத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எண்ணற்ற விஷயங்களைக் கண்டு எப்பொழுதும் நீ அஞ்சி விடாதே. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கானது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். அதுவரை சற்று நீ பொறுமையாக பொறுமையாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.